இன்னைக்கு நாம deep fake video பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏஐ வீடியோஸ் நம்ம இன்ஸ்டால உள்ளே போனாலே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடியிலேருந்து விஜய் நியூஸ் வாசிக்கிறது வரைக்கும் ஸோ ஏஐ வீடியோஸ் நிறைய வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கூட நிறையா பார்த்து சிரிச்சிருப்போம். ஸோ இப்போலாம் வந்து நரேந்திர மோடி பாட்டு படிக்கிற மாதிரி எந்த பாட்டு எடுத்தாலும் நரேந்திர மோடி பாட்டு படிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ இதை பார்க்கும்போது நம்ம நிறைய ஃபன் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ ஏஐ வீடியோஸ்னால இவ்வளோ பலன் இருக்கா, இனிமேல் அவ்வளோதான்ப்பா, இனிமேல் ஆட்களே தேவையில்ல, நியூஸ் வாசிக்கிறது கூட ஏஐ வீடியோஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஐ வீடியோஸ் டாப்ல இருந்த ஒரு தருணம் அப்படின்னே சொல்லலாம். அப்போதான் ராஷ்மிகா மந்தானாவோட அந்த வீடியோ வந்து பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆச்சு. ஸோ ராஷ்மிகா மந்தானா ஏன்பா இவ்வளோ கிளாமராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து ராஷ்மிகா மந்தானாவோட வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. ராஷ்மிகா மந்தானா கண்ணில் பட்டுச்சு போல. அந்த வீடியோவை பார்த்தோன்னா பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. இது என்னோட வீடியோவே கிடையாது, என்ன மாதிரி எப்படிடா எடிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது தான் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு deep fake video, அதாவது ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக ராஷ்மிகா மந்தானா மாதிரியே சாரா பட்டேல் அப்படிங்கிற ஒரு பொண்ணோட வீடியோவை எடுத்து ராஷ்மிகா மந்தானா மாதிரியே அழகாக ஃபேஸ் எல்லாம் மாற்றி சூப்பராக ராஷ்மிகா மந்தானா மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. இதை பார்க்கும்போது அவங்களுக்கே பயங்கர ஷாக்கிங், என்னடா இது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பயந்து போய் எல்லாருமே கொதிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நாம ராஷ்மிகா மந்தானா வீடியோவை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொண்ணுங்களுக்கும் நாளைக்கு நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம கண்டிப்பாக கொதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் வந்து இதுக்கு எதிராக குரல் கொடுத்தாங்க. ஸோ ராஷ்மிகா மந்தானாவுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா பொண்ணுங்களுக்குமே, பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஸோ பசங்களுக்கு கூட இது நடக்கலாம். அதனால இந்த ஏஐயை தடை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போதான் ஏஐ என்ன பண்ணாங்க அப்படின்னா, யாரோட வீடியோ யாரை பற்றியாவது போடுறீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா அதிகமாக தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ இதனால பாதிக்கப்பட்டவங்க யாரு அப்படின்னா இத்தாலியில் இருக்கிற பிரதமர் வந்து இதனால பாதிக்கப்பட்டாங்க. ஸோ 2022 அவங்களோட வீடியோவை அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆபாச படம் வெளியிடுற ஒரு தளத்தில் வந்து அவங்களோட வீடியோ வெளியாயிருக்கு. ஸோ இதை வந்து நிறைய பேர் பார்த்துருக்காங்க, மில்லியன் கணக்கில் இந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ இவங்களுக்கு தெரிய வருது, இப்படி ஒரு வீடியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே பயங்கர ஷாக்கு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க பிரதமர் ஆகுறதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த சம்பவத்தை நம்ம சும்மா விட்டுறக்கூடாது, இது நிறைய பெண்களுக்கு இது பயங்கரமான கேடு விளைவிக்கும். நம்ம இது அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நிறைய பெண்கள் இது பாதிக்கப்படுவாங்க. ஸோ நம்மளா இருக்கப்ப இதை வெளில சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தாலி பிரதமர் அவங்க ஜார்ஜியா மெலோனி அவங்க வந்து சும்மா விடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக போய் கோர்ட்டில் போய் கேஸை போட்டாங்க. இதை நம்ம விடவே கூடாது, இதை யார் போட்டாங்களோ அவங்க கிட்ட இருந்து நஷ்ட ஈடு நான் வாங்கியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளானும் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் இந்த நஷ்ட ஈடு பணத்தை நான் செலவு பண்ண மாட்டேன், என்ன மாதிரி யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு நான் கொடுத்துக்கிறேன், ஆனால் இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ எந்த ஃபோன்ல இருந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி ஸோ 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இருந்தாலுமே சும்மா விடலைங்க, எனக்கு நஷ்ட ஈடாக எனக்கு காசு வேணும், $1,00,000 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட மதிப்புக்கு 90 லட்சம் வரும். ஸோ இந்த 90 லட்சத்தையும் நான் வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த ஏஐ வீடியோஸ்னால யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் நாம் இந்த வீடியோவை போடணும் அப்படின்னா, இன்னைக்கு சாதாரண வீட்டில் இருக்கவங்க கூட இந்த மாதிரி பாதிக்கப்படலாம். ஸோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா யார்கிட்ட போய் சொல்கிறது? ஏஐ வீடியோஸில் என்னோட ஃபோட்டோ வந்துச்சு, ஐயோ எனக்கே தெரியாமல் எப்படி இந்த ஃபோட்டோஸ் வந்துச்சுன்னே தெரில, என் ஃபேஸ் இப்படி மாற்றிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பயப்படாமல் ஸோ எல்லாரும் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கணும், எல்லாரும் இந்த மாதிரி பண்ணி கண்டிப்பாக நியாயத்துக்காக போராடணும். அப்போ தான் இந்த மாதிரி பெண்கள் எந்த இதுலையுமே மாட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜார்ஜியா மெலனியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளும் சொல்லக்கூடியது அதுதான். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாம், உங்களை பற்றி தப்பாக ஏதாவது ஒரு வீடியோவோ ஏதோ ஒரு ஃபோட்டோஸோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயங்காதீங்க. யாராவது உங்களை மிரட்டினா கூட நீங்கள் தயங்கவே தயங்காதீங்க. ஸோ கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே நான் மேக் பண்ணேன். ஸோ ஏஐ வீடியோஸ்னால எவ்வளோதான் வந்து நல்லது இருந்தாலும் அதில் பயங்கரமான ஆபத்துகள் இருக்குது அப்படிங்கிறது எப்போவுமே தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் வந்து ஆன்லைனில் கூட லோனை வாங்குறாங்க. ஸோ லோனை வாங்கினதுக்கப்புறம் அவங்களுக்கு கூட deep fake video அப்படிங்கிற மாதிரி போட்டு மாஃபிங் பண்ணி இந்த வீடியோவை வந்து நாங்கள் வெளியில் அனுப்பிச்சிருவோம், உங்கள் கான்டாக்டில் இருக்கவங்களுக்குலாம் அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தால் காசு கீசு கொடுத்துறாதீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு தயங்கவே தயங்காதீங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவை நான் மேக் பண்ணேன். பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் கதறி ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு ஸோ நீங்கள் deep fake video ஏதோ ஒருத்தங்க மாஃபிங் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.